உங்களை மாதிரி அப்பா அவர்கள் திரைப்படத்துறையில் இருந்தங்காட்டிக்கு திரைப்படத்துறையில் இருந்து உங்களோட லான்ச் நல்லா இருக்கணும், நீங்க நல்லா ஃபேமஸ் ஆகணும்னு புரட்சி கலைஞர் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்களோட உங்களை சேர்த்து நடிக்க வச்சு நீங்க அப்பதான் ஒரு ஃபேமஸ் ஆக முடியும், ஒரு சில்வர் ஸ்பூன் மாதிரி உங்களுக்கு அரணா இருந்து பாதுகாத்து உங்க அப்பா வந்து லான்ச் பண்ணி சினிமா துறையில உங்களை எடுத்து வந்து விட்டார் இல்லையா? அந்த மாதிரி அப்பா சப்போர்ட் எல்லாம் இல்லாம சாதாரண சிலுவம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்து ஒரு கிளை செயலாளரா ஆரம்பிச்சு எந்த ஒரு முகவரியுமே இல்லாம இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சரா எதிர்கட்சி தலைவரா சுயம்புவா உங்களை மாதிரி அப்பாவோட சப்போர்ட் இல்லாம வளர்ந்து வந்தவர்கிட்ட இருக்கு. யாருகிட்ட இருக்குன்னா எழுபத்தி ரெண்டு வயசுலயும் கடந்த மூணு மாசத்துல பத்தாயிரம் கிலோமீட்டர் ஐம்பது லட்சம் மக்கள் நூறு தொகுதிகளில் போய் திமுகவோட பிரச்சனைகளை திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட பேசி திமுக தப்புங்கிறத எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறவர்கிட்ட இருக்கு. உங்களை மாதிரி கட்சி ஆரம்பிச்சு இந்த ஒன்றரை வருஷத்துல ரெண்டே தடவை அரை அரை மணி நேரம் ஸ்பீச்சும் அரை அரை கிலோமீட்டர் ரேம்ப் வாக் பண்ணவர்கிட்ட இல்ல. யாருகிட்ட இருக்குன்னா, நீங்க ஒரு மேடையில பேசியிருந்தீங்க இல்லையா, இன்பநிதி, தயாநிதி, உதயநிதி, இந்த பேர்கள்லாம் கேட்கும் போதே பட டைட்டில் வைக்கணும் போல இருக்கு, அவ்வளவு நல்லா இருக்கு. ரெண்டு பாரம்பரிய குடும்பங்கள் இருக்கு இந்தியால, ஒன்னு ராகுல் காந்தியோட குடும்பம், இன்னொன்னு வந்து இப்ப வந்து கலைஞர் அவர்களோட குடும்பம்னு. அப்படி நீங்க பேசிட்டு இருந்த காலத்திலையும் திமுக தீய சக்தி, திமுகவை எதிர்க்கணும், தமிழ்நாட்டுக்கு திமுக ஆகாதுன்னு குரல் கொடுத்து போராடி கொண்டிருந்த எடப்பாடி கே பழனிசாமி அப்படிங்கிறவர்கிட்ட கட்சி இருக்கு. அது